இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 20ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் நிறைந்திருக்கக்கூடிய சர்வசக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்கள் ஒன்று கூடுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இந்த பௌர்ணமி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேருது. அந்த மாதிரி சேர்றது வந்து ரொம்பவே அபூர்வமான ஒரு விஷயமாக கருதப்படுது. இந்த அபூர்வமான விஷயத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எந்த மாதிரி அப்படிங்கிறத தான் விளக்கமாக விளக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி பௌர்ணமி ஆன்மீக ரீதியாக வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதனால் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாளான இந்த பௌர்ணமியுடைய வழிபாட்டு முறையை ஆன்மீக ரீதியாக உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுற. முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி என்றதுமே சித்ரா பௌர்ணமி தான் மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதே அளவிற்கு தான் புரட்டாசி பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். புரட்டாசி பௌர்ணமி வழிபாடு பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி பௌர்ணமி என்பது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி காலை 7:57 ஆரம்பித்து அக்டோபர் 7ஆம் தேதி காலை 5:30 வரையும் இருக்குது. ஸோ கிரிவலம் செல்பவர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் 6ஆம் தேதி இரவு செல்வது என்பது மிகவும் சிறப்பு.
அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. இதோடு சேர்த்து நம்ம சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் இந்த நாளில் மேற்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நாம் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். அதனால் கண்டிப்பாக இந்த புரட்டாசி பௌர்ணமியில் மேற்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு சிவபெருமான வழிபாடு செய்வதற்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 3 வேளையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் மதியமும் மாலை நேரத்துலையும் வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். 3 வேளையும் செய்யணும் அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவசிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். மதியம் 12:15லிருந்து 1:15க்குள் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் நெய்வேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது சிவபெருமான் வழிபாடு செய்கிறது. இதே அம்பாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பௌர்ணமி மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு ஓம் சக்தி என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இது அம்பாள் வழிபாடு. இதே பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்ய வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். அவ்வாறு செய்ய இயலவில்லை என்பவர்கள் 7:30 மணிலேருந்து 11:45 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யணும். அப்புறம் மாலை நேரத்திலும் 5 மணிலேருந்து 6 மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இது பெருமாள் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்படி செய்யணும். அடுத்து குலதெய்வ வழிபாடு செய்பவர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வழிபாடு செய்யணும். அருகில் குலதெய்வ ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்வது என்பது சிறப்பு.
அவ்வாறு அருகில் குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டில் எந்த வழிபாட்டை உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. இல்லை எந்த வழிபாட்டையும் என்னால் செய்ய இயலவில்லை என்பவர்கள் இந்த நாள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வில்வ இலைகளை வாங்கி தருவதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல இயலாத தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைப்பவங்க இந்த தினம் பசுமாட்டுக்கு உங்களால் இயன்ற உணவுகளை தானமாக தர வேண்டும். அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து 10 நிமிடம் தியானம் செய்வதன் மூலம் இந்த பலன் பெற முடியும். அதே போல் சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. இந்த நாளில் சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். ஸோ சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவங்க அக்டோபர் 6ஆம் தேதி இரவு செய்துவிட வேண்டும். அதுதான் முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் ஆகும். இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளில் உங்களால் எந்த வழிபாடு செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக இவ்வளோ நேரம் ஆன்மீக ரீதியாக சொன்ன தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இப்போ உங்களுக்கு பௌர்ணமி பொது பலன்கள் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் மாதம் புரட்டாசியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்மைகளையும் சவால்களும் கலந்திருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்க போகுது. காதல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய உணர்ச்சி சார்ந்த சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ காதல் வாழ்க்கை மட்டும் கிடையாது, திருமண வாழ்க்கையிலையும் உங்களுக்கு நிறைய உணர்ச்சி சார்ந்த சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெற்றோர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு அந்த சவால்களை சமாளிக்க உதவும், பயப்பட வேண்டாம். பொருளாதாரத்தில் தேவையற்ற செலவுகள் மற்றும் அபாயகரமான நிதி நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பணப்புழக்கம் குறைவாக இருக்க இந்த டைம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி சொல்கிறேன். வேலை வாய்ப்பில் சில தாமதங்கள் ஏற்படலாம். மெயினாக பொதுத்துறையில் உள்ள உங்களுக்கு சுகாதார மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஒரு நிலைத்த தன்மையை அனுபவிப்பீங்க. அதே போல் ஊடகம், விளம்பரத்துறை மற்றும் படைப்பாற்றல் துறையில் இருக்கிறவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்படைவீங்க. ரசிகர்களோடு ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது செயல்திறன் குறைபாடுகளை சமாளிக்க தீர்வுகள் தேட மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். அதனால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வணிகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைவு. வாடிக்கையாளர்களிடையே பிரச்சனைகள், திட்டமிடல், உக்தியில் பற்றாக்குறை போன்ற சவால்கள் நிறைய நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே விரிவாக்கம் செய்ய வேண்டிய காலமாக இந்த பௌர்ணமி இல்லை.
மாறாக நிலைமையை மீண்டும் மதிப்பீடு செய்ய வேண்டிய நேரமாக அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம், சோர்வு அல்லது தூக்க குறைபாடு போன்ற பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. எனவே இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி மாணவர்களும் பட்டப்படிப்பு மற்றும் முதுநிலை படிப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கு. ஸோ அந்த பலன்கள் எதையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் காதல் அல்லது திருமண உறவுகள் சில நேரங்களில் தவறான புரிதல்கள், மனநிலை மாற்றங்கள், பிரிவுகளால் சிக்கல்கள் விழ வாய்ப்பு இருக்குது. இந்த சூழலில் பெற்றோர்கள், பெரியவர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் நம்பகமான ஆதாரமாகவும் நேர்மையான ஆலோசனை கொடுக்கும் ஆதாரமாகவும் செயல்பட முடியும். அதே சமயம் தனிப்பட்ட மனசோர்வு மற்றும் பதட்டங்கள் சந்திக்கும் போது அவர்களோடு உரையாடி ஆலோசனை பெற்றால் மனநிலை உங்களுக்கு அமைதியாக இருக்கும். உங்கள் உறவில் தோன்றக்கூடிய மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி எழுச்சிகளை சமாளிக்க குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவை பயன்படுத்தி நடந்து கொள்ளுங்க. ஆக மொத்தம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த பௌர்ணமிக்கு பிறகு அவசியம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ப்ராப்ளங்கள் இல்லாமல் தப்பிக்கலாம். இதுதான் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இந்த பலன்களை நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய வீடியோ தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.